கவியரசு kannadasan திருவிளையாடல் திரைப்படத்தில் தென்றல் பற்றி எழுதிய padalvarigal இவை. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனியிலும் தவழ்ந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனியிலும் தவழ்ந்திடும் தென்றல். பதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல், இந்த பாண்டியனார் பைங்கிளியை தீண்டிடும் தென்றல். பதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல், இந்த பாண்டியனார் பைங்கிளியை தீண்டிடும் தென்றல். கார்குழலை நீராட்டி கண்ணிரண்டை தாலாட்டி தேன் தமிழில் முத்தமிட்டு சிரித்திடும் தென்றல். கார்குழலை நீராட்டி கண்ணிரண்டை தாலாட்டி தேன் தமிழில் முத்தமிட்டு சிரித்திடும் தென்றல். வண்ண தேகமெங்கும் நீரெடுத்து தெளித்திடும் தென்றல். கட்டிலிலே சேர்ந்திருக்கும் காதலர்கள் மேனியிலே வட்டமிட்டு பாதை தேடி மயங்கிடும் தென்றல். கட்டிலிலே சேர்ந்திருக்கும் காதலர்கள் மேனியிலே வட்டமிட்டு பாதை தேடி மயங்கிடும் தென்றல். போக வழி இல்லாமல் வந்த வழி சுழன்றிடும் தென்றல். வான் பறக்கும் மதுரையிலே மீன் பறக்கும் மதுரையிலே தான் பறந்து ஆட்சி செய்யும் தளிர்மணி தென்றல். வான் பறக்கும் மதுரையிலே மீன் பறக்கும் மதுரையிலே தான் பறந்து ஆட்சி செய்யும் தளிர்மணி தென்றல். அது வான் பிறந்த போது வந்த வாலிபத் தென்றல். அது வான் பிறந்த போது வந்த வாலிபத் தென்றல். கன்னியர்கள் மேனியிலே கலந்து வரும் வேளையிலே தன்னுடலை காட்டாத தந்திரத் தென்றல். கன்னியர்கள் மேனியிலே கலந்து வரும் வேளையிலே தன்னுடலை காட்டாத தந்திரத் தென்றல். ஆளும் தென்னவர்க்கும் அஞ்சாத சாகச தென்றல், பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். ஆளும் தென்னவர்க்கும் அஞ்சாத சாகச தென்றல், பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் என்று பாடலை முடிக்கிறார் கவியரசு kannadasan. நாளை கண்ணதாசனுடைய வேறொரு பதிவை நாம் பார்க்கலாம்.